நமோ ஹிமாலயம். யாரை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுறீங்க? யாரை நீங்கள் கண்ட்ரோல் பண்ண ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க? யார் கண்ட்ரோலில் நீங்கள் இருக்கீங்க? மூணு கொஷினும் ஒரே மாதிரி தான், கண்ட்ரோல் பண்ணுறது தான். மொத்தமாக இந்த கண்ட்ரோல்ன்றதே மிகப்பெரிய ஒரு தப்பான வட்டத்துக்குள்ளே கொண்டு போய் விட்டுரும். நீங்கள் யார் முதல்ல அடுத்தவங்களை போய் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு? இந்த கண்ட்ரோல் அப்படின்ற ஒரு வார்த்தை எப்போ வருது தெரியுமா? அது உங்களுடைய பொருள், உங்களுடைய ஒய்ஃப், உங்களுடைய ஹஸ்பண்ட், உங்களோட குழந்தைங்க, உங்களுடைய பெற்றோர்கள், உங்களோட வீடு எதுவாக இருக்கட்டுமே, உங்களோட கலீக்ஸாக இருக்கட்டும், உங்களோட ஆர்கனைசேஷனாக இருக்கட்டும், இதெல்லாம் வரும்போது தான் உங்களுக்கு அந்த கண்ட்ரோல் அப்படின்னு எடுக்க தோணுது. தான் அப்படின்னு சொல்லும் போதும் வரும். அது என்னோடது தானே, என் ஃபேமிலி தானே அப்படின்னு நினைக்கும் போது அந்த கண்ட்ரோல் எடுக்க வரும். சரி, இப்போ இதுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னா, இந்த கண்ட்ரோல் எப்படி எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த மேட்ரிக்ஸ் தான் உங்களை கொண்டு வந்து அப்படி செய்ய வச்சிருக்கு. இது இந்த தெளிகிறது இல்லை அப்படின்னா நான் பேசுகிற வீடியோ சுத்தமாக உங்களுக்கு புரியவே புரியாது. நீங்கள் கடைசி வரைக்கும் கண்ட்ரோல் பண்ணிகிட்டே தான் இருப்பீங்க. கண்ட்ரோல் பண்ணுறீங்கன்னே வச்சுக்கலாமே. உங்களுக்கு ஒரு எண்பது வயசு இருக்குன்னு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு இருபதோ இல்லை முப்பதோ நாற்பதோ இருக்கட்டும், எண்பது வயசு வரைக்கும் இருக்கீங்கன்னா ஃபுல்லாக நீங்கள் கண்ட்ரோல் பண்ண முடியும்னு நினைக்கிறீங்களா? பாதியிலே கண்ட்ரோல் பண்ணவங்களே போயிடுவாங்க, இல்லை இருக்கிற மாதிரி நடிப்பாங்க. ஏதாவது உங்ககிட்ட ஒன்று இருக்கும், ஸோ மறுபடியும் எக்ஸ்பெக்டேஷன் வந்துருச்சா, ஏதோ ஒன்று இருக்குது கிடைக்கிது உங்ககிட்ட, அதனால அவங்க கண்ட்ரோலில் இருக்க மாதிரி தெரியும், ஆனால் அவங்களும் கண்ட்ரோலில் இல்லை. ஸோ நீங்கள் தான் கடைசியில் ஏமாறுவீங்க. யாரையுமே கண்ட்ரோல் பண்ணிலாம் வச்சுக்க முடியாது. Love, unconditional love, without any expectation. மற்றவர்கள்ட்ட இருந்தும் அந்த லவ் உங்க வந்து நீங்கள் காட்டணும். சும்மா உங்கள் ஃபேமிலிக்குள்ளேயே சுற்றிட்டு இருக்கக்கூடாது. இந்த கண்ட்ரோலுன்றது தயவு செஞ்சு உங்கள் வாழ்க்கையிலேருந்து எதிரும் பார்க்காதீங்க. நம்மளை யாராவது கண்ட்ரோல் பண்ணி கொண்டு போக மாட்டாங்களான்னு எதிர்பார்க்க கூடாது. நம்மளையும் யாரும் வந்துட்டு கண்ட்ரோல் பண்ணிட்டு சுற்றிட்டு இருக்கக்கூடாது. எல்லாமே ஒரு டிவைன் ஃபார்ம். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நீங்கள் யாரை கண்ட்ரோல் பண்ண நினைக்கிறீங்கன்னா இன்னும் ஒரு கிரியேட்டர், அந்த டிவைன் ஃபார்மை தான். உங்ககிட்ட எப்படி ஒரு டிவைன் ஃபார்ம் இருக்குன்னு சொல்கிறேனோ அதுவும் அப்படித்தான் ஒரு டிவைன் ஃபார்ம் தான். ஆனால் அது ஏதோ ஒன்று பண்ணிட்டு சுற்றிட்டு இருக்கு. அதுக்காக அதுக்கு கம்மியாக இருக்குன்ற, இப்போ ஒரு நாலேஜ் கம்மியாக இருக்கலாம், உங்கள் பார்ட்னருக்கு நாலேஜ் கம்மியாக இருக்கலாம், இல்லை உங்கள் பிள்ளைங்க சரியாக படிக்காமல் இருக்கலாம். அதுக்காக நீங்கள் கண்ட்ரோல் எடுத்து டேம் பண்ணி எப்படி சொல்கிறது, அடக்கிறதோ லைக் அந்த மாதிரி எல்லாம் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி பண்ணுறதுனால என்ன உங்களுக்கு பிரச்சனை வரும்னா, உங்கள் வாழ்க்கையே ஒரு நாள் உங்களுக்கு ஏமாற்றத்தை தான் தரப்போகுது. இந்த அப்புறம் நான்றத்தவங்க அந்த ஹெட்வெயிட் வந்துடும், நம்மளால் எதையுமே பண்ண முடியும் அப்படின்றது வரும், நம்ம கால் கீழே இருக்கணும் அப்படின்னு நினைக்க தோணும், அப்படி யாரும் இருக்க மாட்டாங்க. அப்புறம் அது ஒரு பிரச்சனையாக உங்களை சுற்றி இருக்கவங்களுக்கு ஏற்படுத்தும். இறைவன் சுத்தமாக எட்டியே பார்க்க மாட்டார். நீங்கள்லாம் கண்ட்ரோல் பண்ணணும்னு ட்ரை பண்ணீங்கன்னா அவர் எப்படி எட்டி பார்ப்பாரு? அவர் லைனில் நீங்கள் எப்போ தான் நீங்கள் போக போகிறீங்க? இப்படியே இங்கே இருக்கிற உங்களை சுற்றி ஒரு நாலு பேர் கண்ட்ரோல் பண்ணணும்னு நினச்சி சுற்றிட்டு இருந்தீங்கன்னா கடைசி வரைக்கும் இங்கேயே சுற்றிட்டு தான் இருக்கணும் தவிர இறைவன் அடியே சேரவே முடியாது. கண்ட்ரோல் நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. நிறைய சுச்சுவேஷனில் உங்களுக்கு கண்ட்ரோல் கொடுத்து டெஸ்ட் பண்ணுவாங்க. நீ கண்ட்ரோல் பண்ணுறியா, உனக்கு ஒரு நாலு பேர் கொடுக்குற, நீ கண்ட்ரோல் பண்ணி பார்க்குறியா? நீங்கள் நினச்சிக்கிறீங்க எனக்கு ரொம்ப தகுதி இருக்கு போல இருக்குது, அதனால நம்மளுக்கு இந்த மாதிரி எல்லாம் ஒரு நாலு பேர் நம்மளை சுற்றி வேலை செய்கிறாங்களோ இல்லை அந்த மாதிரி ஒரு ஒய்ஃபோ லைக் ஓகே உங்களுக்கு எல்லாம் தெரியும் அப்படின்ற ஒரு ஸ்டேட்டஸில் வச்சு பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனால் அது உங்களுக்கு ஒரு டெஸ்ட் எழுதி தரேன், அது உங்களுக்கு ஒரு டெஸ்ட். அந்த டெஸ்ட்டில் நீங்கள் ஃபெயில் ஆகிட்டு இருக்கீங்க. நீங்கள் கண்ட்ரோல் பண்ணக்கூடாது, ஈக்குவலாக நீங்கள் ட்ரீட் பண்ணணும். ஆப்பனண்ட் நாலேஜபிள் இல்லைனாலும் அந்த அகங்காரத்துக்குள்ளே போய் கண்ட்ரோலை எடுக்காமல் அவங்களுக்கு அதை சொல்லி புரிய வைக்கலாம். ஈக்குவலாக ட்ரீட் பண்ணணும். உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் அது ஒரு டெஸ்ட். அந்த டெஸ்ட் எப்படி வந்துச்சு அதெல்லாம் அதுக்குள்ளெல்லாம் நம்ம போக வேண்டாம். ஜஸ்ட் இது வந்து உங்களுக்கு ஒரு டெஸ்ட். இந்த டெஸ்ட்டை ஒழுங்காக பர்ஃபார்ம் பண்ணுங்கள். இங்கே யாரும் வந்து நீ வந்து இவ்வளோ நான் இவ்வளோ அதனால நான் உன்னை கண்ட்ரோல் எடுத்துக்கிறேன் அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே இல்லை. இங்கே இங்கே எல்லாமே ஒரே மாதிரி தான். ஆனால் இந்த மேட்ரிக்ஸ் தான் நம்மளுக்கு வந்து எல்லாத்தையுமே வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணி பண்ணி வச்சுருப்பாங்க. இது இங்கே இருக்கணும், இப்போ ஒய்ஃப்னா ஒரு சில இதில் இங்கே தான் இருக்கணும், ஹஸ்பண்ட் இப்படி இருக்கணும், பொண்ணுங்க இப்படி இருக்கணும், லைக் பசங்க அப்படி இருக்கணும், இந்த மாதிரிலாம் இருக்குது. அதனால் கண்ட்ரோல் எடுக்கணும்னு யாருமே நினைக்கக்கூடாது. இது வந்து பொதுவாக நான் சொல்லிகிட்ருக்கேன். It's not meant for the male, it is also for the female. ஏன்னா இப்போது எல்லாமே வ வைஸ் வர்ஸாக நடந்துகிட்ருக்கு இல்லையா? ஒரு பக்கமாக வந்து நம்ம பேசிகிட்டு இருக்க முடியாது. உங்கள் பிள்ளைங்களாக இருந்தாலும் சரி, don't ever try to control them. Just because நீங்கள் வந்து அவங்கள வந்து உங்கள் மூலியமாக இந்த உலகத்துக்கு வந்து வந்துட்டாங்க அப்படின்றதுக்காக நீங்கள் கண்ட்ரோல் எடுக்கக்கூடாது. சரி, நீங்கள் கண்ட்ரோல் எடுக்கிறதுக்காக தான் இந்த பூமியிலேருந்து பிறந்திருக்கீங்கன்னு நினைக்கிறீங்களா? கொஞ்சம் ஓரமாக உட்காந்து யோசிச்சு பாருங்களேன். ஃபேமிலி இருக்குது, இப்போ நான் கண்ட்ரோல் பண்ணலன்னா இப்போ அவங்க வந்து இதாகிடுவாங்கன்னு சொல்கிறீங்கன்னா ஓகே, அவங்க தப்பான வழியில் போயிடுவாங்க அப்படின்னா ஓகே, அந்த கண்ட்ரோல் உங்கள் கண்ட்ரோலில் இருக்கா அப்படின்றதையும் நீங்கள் பார்த்துக்கணும். அதுக்காக எக்கேடு கெடட்டும் அப்படின்னு நான் சொல்லலை. அவங்களாம் நான் கண்ட்ரோல் பண்ணலாம்னா எப்படியோ போயிடுவாங்க. ஒரு ஆஃபீஸ்லனா நான் கண்ட்ரோல் பண்ணல, இது என்ன சம்மந்தமே இல்லாமல் ஒரு கான்ட்ராடிக்ஷனாக பேசுகிறீங்கன்னு கேட்கலாம். நான் அப்படி சொல்ல, நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுறீங்க அப்படின்றது ஃபஸ்ட்டு உங்களுக்கு தெரியுதான்னு பார்த்துக்கணும். அந்த கண்ட்ரோல் வந்து உங்களுக்கு அந்த கண்ட்ரோல் இருக்கா அப்படின்னு பார்த்துக்கணும். ஏன்னா நிறைய டைம் நம்ம அப்படி நினைக்கலாம். ஒரு சில பேர் நினைக்கலாம், நான் control okay I know like நான் வந்து அவங்கள கண்ட்ரோல் பண்ணுறேன்னு எனக்கு தெரிஞ்சு தான் கண்ட்ரோல் பண்ணுறேன்னு. ஆனால் அதுவும் சில டைம் வந்து அவுட் ஆஃப் ஸ்டேஷன் மாதிரி போயிடும். பவுண்ட்ரி விட்டு தாண்டி போகுதுன்னா அது உங்களுக்கு திருப்பி கொண்டு வந்து வைக்க தெரியணும். டெஸ்ட்டில் ஃபெயில் ஆகாதீங்க. எல்லாம் எதுவாக இருந்தாலும் எடுத்து சொல்லி புரிய வைங்க. உங்கள் குழந்தைங்களாக இருந்தாலும் சரி, படிப்பு ஏறலைன்றதுக்காக கண்ட்ரோல் எடுத்துக்கிட்டு போட்டு திணிக்காதீங்க, எதிர்பார்க்காதீங்க. இதைத்தான் செய்யணும் அதை செய்யணும்னு எதிர்பார்க்காதீங்க. கண்ட்ரோல் வந்துட்டு ஒரு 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 செயின் ஆஃப் ரியாக்ஷன்ஸ் மாதிரி போய்கிட்டே இருக்கும். ஸோ நம்ம இங்கே வந்து கண்ட்ரோல் எடுக்கிறதுக்காக இங்கே வரல, தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. கேம் ஒழுங்காக புரிஞ்சுக்கிட்டு ஒழுங்காக ஆடுற வழியை பாருங்கள். இல்லைன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம், வரும் காலத்தில் ரொம்ப ரொம்ப கஷ்டம். இந்த ஒரு வருஷத்தை நம்ம ஒழுங்காக யூஸ் பண்ணிக்கல அப்படின்னா இறைவன் அடி சேர்றது எப்படின்னு எனக்கும் தெரியலை. ஏதாவது வழி இருந்தால் நீங்களும் சொல்லுங்கள். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பயிற்சியை ஒழுங்காக பண்ணுங்கள். கண்ட்ரோல் பண்ணாதீங்க யாரையுமே. அது சுத்தமாக ஒரு நல்ல வழியில் கொண்டு போய் விடவே விடாது, உங்களையே நாசமாக்கிரும். பார்த்துக்கோங்க. கண்ட்ரோல் மிகப்பெரிய ஒரு trap set by the matrix. கண்ட்ரோல்ன்ற ஒரு விஷயமே கிடையாது. இறைவன் கிட்ட போகிறதா இருந்ததுன்னா அவர் தான் நம்மளை கண்ட்ரோல் பண்ணுவார். நீங்கள் யாரையும் உட்காந்துலாம் கண்ட்ரோல் பண்ணலாம் இங்கே கேம் கிடையாது. கேம் ஒழுங்காக புரிஞ்சுட்டு கேம் ஒழுங்காக விளையாடுங்க. Sending you all love and light. ஒளியாக மாறுங்கள். அதுக்காகத்தான் நம்ம இவ்வளவும் கத்திட்டு இருக்கோம். இவ்வளவும் நம்ம ஏன் பேசுகிறோம் அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது புரியுதா? ஒளியாக மாறணும், ஒளி பார்ட்டிக்கலாக மாறணும். நீங்கள் ஆல்ரெடி ஒளி பார்ட்டிக்கல் தான். இதான் இந்த மாதிரி சும்மா உட்காந்துட்டு இதை கண்ட்ரோல் பண்ணுறேன் அதை கண்ட்ரோல் பண்ணுறேன், டெக்னாலஜி இஷ்டத்துக்கு நான் யூஸ் பண்ணுவேன், வேண்டாம். காலம் போய்கிட்டே இருக்குது. நீங்கள் நினச்சிட்ருக்கீங்க இப்படி இருக்கிறது எப்பயுமே இருக்கும்னு. ஆல்ரெடி எப்படியோ இருந்ததே எப்படியோ மாற்றிட்டாங்க, இப்போ இருக்கிறதையும் மாற்றுவாங்க. ஸோ அதுக்கெலாம் நம்ம தயாராக இருக்கோமா என்னன்னு தெரியல, இதுக்கெல்லாம் இருப்போமா என்னன்னு தெரியல. அதனால் கொடுக்கப்பட்டிருக்க டைமில் கண்ட்ரோல் பண்ணாமல் உங்கள் மைண்டை உங்கள் கண்ட்ரோலை கொஞ்சம் எடுத்து கேமை ஒழுங்காக சிறப்பாக விளையாடுங்கள். Sending you all love and light. Become the light, oneness with light. தயவு செஞ்சு லைட்டோட ஒளியோடு சேர்ற வழியை பாருங்கள். டைம் ரொம்ப கம்மியாக போய்கிட்டே இருக்குது. ஒவ்வொரு நாளும் it's waste. Namo Himalaya.